தனக்குத்தானே ஆப்பு வைக்க தயாராகி வருகின்றார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். அதென்ன தயாராகி வருகின்றார்? ஏற்கனவே அவர் செய்கிற ஒவ்வொரு செயலுமே வந்து அப்படித்தான் இருக்குது. சுத்தி சுத்தி வந்து கடைசியில தனக்குத்தானே ஆப்பு வைக்கிற மாதிரி தானே இருக்குன்னு சொல்லி நீங்க கேட்டீங்கன்னு சொன்னா நீங்க சொல்றது சரிதான், அதுல மாற்று கருத்தே இல்லை. என்னென்னு சொன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் ஜனாதிபதியாக இரண்டாம் முறை ஜனாதிபதியாக பதவியேற்ற காலத்திலிருந்து அவர் பிரச்சனை பண்ணாத நாடுகளே இல்லை. இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா நாடுகளோடையும் ஏதோ ஒரு வகையில பிரச்சனை பட்டு கொண்டு தான் இருக்கிறார். ஒன்று அளவுக்கு அதிகமாக வரிகளை விதிக்கிறார், அல்லது கடுமையான கருத்துக்களை சொல்றார், ஏதோ ஒன்றை சொல்லிக் கொண்டு தான் இருக்கிறார். எல்லா நாடுகளோடையும் பிரச்சனை பண்ணி கொண்டு தான் இருக்கிறார். இப்ப அமெரிக்கா வந்து ஒரு மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாடு தான், இல்லையென்று இல்லை. அமெரிக்க ஜனாதிபதி பதவின்றது இந்த உலகத்துல மிகவும் அதிகாரம் மிக்க மிகவும் பவர்ஃபுல்லான ஒரு பதவின்றது எங்கள் எல்லாருக்குமே தெரியும். அதுல மாற்று கருத்தே இல்லை. அதுக்காக அது எல்லாத்தையும் வச்சுக்கொண்டு ஒரு அளவுக்கு அதிகமாக தலைகளாண்டு ஆடக்கூடாதுன்னு அது வந்து கடைசியில் அவர்களுக்கே ஆப்பாக முடியும். இப்போ வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எடுத்திருக்கிற ஒரு புதிய நடவடிக்கை வந்து எப்படி அமெரிக்க மக்களை வந்து கடுமையாக பாதிக்கும், எப்படி அமெரிக்க பிஸ்னஸை வந்து பாதிக்கும், அமெரிக்காவில் இருக்கக்கூடிய கம்பெனிகளை வந்து எப்படி பாதிக்கும். சுருக்கமாக சொல்ல போனால் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தனக்குத்தானே எப்படி ஆப்பு வைக்க போறார் என்பதைத்தான் விரிவாக விளக்கமாக இந்த காணொலியில் பார்க்க போகின்றோம். தமிழடியான் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இது போன்ற உலக செய்திகளையும் ஆய்வுகளையும் உடனுக்குடன் தெரிந்து கொள்ள தமிழடியான் வேர்ல்டு யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இன்றைக்கு ஆகஸ்ட் மாதம் ஆறாம் திகதி, இன்னும் ரெண்டு நாள் இருக்குது ஆகஸ்ட் மாதம் எட்டாம் திகதிக்கு. ஆகஸ்ட் மாதம் எட்டாம் திகதி என்ன விஷயம், வெள்ளிக்கிழமை என்ன நடக்க போகுதுன்னு பார்த்தீங்கன்னு சொன்னா டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் சொல்லியிருக்கிறார், ரஷ்யாவோட வியாபாரம் செய்கின்ற நாடுகளுக்கு நூறு வீதம் வரி விதிக்க போகிறேன் என்று சொல்லி. அதாவது என்ன சொல்றாரு என்று சொன்னா, ரஷ்யாவோட நீங்க செய்யற பிசினஸை வந்து உடனடியாக நிப்பாட்டணும், நிறுத்தணும். அப்படி நீங்க நிறுத்தல என்று சொன்னா, அதுவும் ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதி நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை கிடையில நிறுத்தல என்று சொன்னா உங்களுக்கு வந்து நூறு சதவீத வரி விதிக்க போறேன் என்று சொல்லி, இதை சொல்றது செகண்டரி டரிஃப் என்று சொல்லி. அதாவது நேரடியாக ஒரு காரணத்தை குறிப்பிட்டு வரி விதிக்காமல் நேரடியாக ஒரு நாட்டுக்கு மேல வரி விதிக்கிறது நேரடி வரி என்று சொல்லலாம். இப்படி ஒரு காரணத்தை குறிப்பிட்டு இதுக்காக விதிக்கப்படுற வரியை சொல்றது செகண்டரி டரிஃப் என்று சொல்லி. எனவே நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை எட்டாம் திகதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் நூறு சதவீதம் செகண்ட் டரிஃப் விதிப்பாரா இல்லையா என்பதுதான் இங்க இருக்கக்கூடிய முக்கியமான கேள்வி. அப்படி அவர் வரி விதிப்பாராக இருந்தால் அதுல நிறைய நாடுகள் வந்து பாதிக்கப்படும். அதாவது ரஷ்யாவோட பிசினஸ் செய்கிற நிறைய நாடுகள் வந்து பாதிக்கப்படும். அதுல மிக மிக முக்கியமான இரண்டு நாடுகள் என்று பார்த்தா ஒன்று வந்து இந்தியா, மற்றது வந்து சைனா. இந்த இரண்டு நாடுகளும் தான் அதிக அளவில் பாதிக்கப்படும். அப்ப நாங்கள் இதை இன்னும் ஒரு வகையில் சொல்றதாக இருந்தால் நேரடியாக இந்தியாவுடனும் சைனாவுடனும் ஒரே நேரத்தில் ஒரு மிகப்பெரிய ஒரு முரண்பாட்டை உருவாக்குகின்றார் அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப். இப்படி ஒரு முரண்பாட்டை உருவாக்குவதன் மூலம் அது நேரடியாக அமெரிக்க மக்களையும் அமெரிக்க கம்பெனிகளையும் தான் பாதிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது.
இப்போ பார்த்தீங்கன்னு சொன்னால் ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில நடந்து கொண்டு வர அந்த யுத்தம் வந்து நிறுத்தப்படணும். அதுதான் உலக மக்களாகிய எங்கள் எல்லோருடைய விருப்பமும் அதுதான், ரஷ்ய மக்களுடைய விருப்பம் அதுதான், யுக்ரைனிய மக்களுடைய விருப்பமும் அதுதான். ஆனால் அதுக்கென்று சொல்லி சில மெதட் இருக்கு, அதுக்கென்று சில பொறிமுறைகள் இருக்குது. இப்போ டொனால்ட் ட்ரம்ப் வந்து என்ன செய்கிறார்? சரி சரி சண்டையை நிப்பாட்டுங்கோ, எல்லாம் முடிஞ்சு போச்சு என்று சொல்லி, அதாவது டொனால்ட் ட்ரம்ப் என்ன நினைக்கிறாருன்னு சொன்னால் தான் சொல்லி அடுத்த நிமிஷமே அது நடக்கணும் என்று சொல்லி. இப்போ இஸ்ரேலுக்கும் ஈரானுக்கும் இடையில வந்து பன்னெண்டு நாள் சண்டை நடந்தது. அந்த சண்டையில வந்து டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் தலையிட்டு ரெண்டு நாடுகளையும் வந்து பேசி ஒரு மாதிரி சமாதானத்தை கொண்டு வந்தவர். அதில் மறுக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. அதே போல தாய்லாந்துக்கும் கம்போடியாவுக்கும் இடையில வந்து முரண்பாடு வரையக்குள்ள அதிலையும் வந்து ட்ரம்ப் தலையிட்டு ரெண்டு நாடுகளையும் வந்து உடனடியாக மிரட்டி, ஏனென்றால் அந்த ரெண்டு நாடுகளுமே வந்து சிறிய நாடுகள், அமெரிக்காவோட ஒப்படைக்குள்ள சிறிய நாடுகள், அப்போ விரட்ட முடியும், மிரட்ட முடியும். அப்படி மிரட்டி ரெண்டு நாடுகளையும் பணிய வச்சவர். அதே மாதிரி இந்தியாவுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையில பிரச்சனை வரையக்குள்ள அதுலையும் தான் தான் தலையிட்டதாக ட்ரம்ப் சொன்னவர். ஆனால் இன்ற வரைக்கும் இந்தியாவோ பாகிஸ்தானோ அதை வந்து ஒத்துக்கொள்ளவே இல்லை. அவர்கள் தாங்களாகவே தான் சமாதானத்துக்கு வந்தார்களே ஒழிய ட்ரம்ப் சொல்லி சமாதானத்துக்கு வரையில் என்றதுதான் இந்தியா மற்றும் பாகிஸ்தானுடைய நிலப்பாடு. இருந்தாலும் ட்ரம்ப் வந்து இந்த வரைக்கும் கிளைம் பண்ணி கொண்டிருக்கிறார், தான் தலையிட்டு தான் அந்த சமாதானம் வந்து என்று சொல்லி. சரி, அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும். இப்ப வந்து ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில வந்து சண்டை நடந்து கொண்டிருக்கக்குள்ள ட்ரம்பினுடைய தலையீடு, அவருடைய அந்த அதிகாரம் வந்து நினைச்ச மாதிரி அவ்வளோ குயிக்காக வந்து வேலை செய்யலை. தாய்லாந்துலையும் கம்போடியாலையும் வேலை செய்திருக்கலாம், அது வேற பிரச்சனை. ஆனால் இங்கே வந்து வேலை செய்யலை. அதுக்கு காரணம் ட்ரம்பினுடைய நடவடிக்கைகள் தான். ட்ரம்ப் வந்து ஒரு இடத்துல வந்து உறுதியாக ஒரு கருத்தை சொல்றேல, இன்றைக்கு ஒரு கருத்து, நாளைக்கு ஒரு கருத்து, இன்றைக்கு ஒரு நிலப்பாடு, நாளைக்கு ஒரு நிலப்பாடு, இப்படியே மாற்றி மாற்றி விளையாடி கொண்டிருந்தா ஒரு அமெரிக்க ஜனாதிபதி உலகத்தில் மிக பவர்ஃபுல்லான ஒரு பதவியில இருந்து கொண்டு மாற்றி மாற்றி கதைச்சு கொண்டிருந்தா அது வந்து ஒர்க் அவுட் ஆகாது. அதை யாரும் சீரியஸாகவும் எடுக்க மாட்டினோம். ட்ரம்ப் வந்து முதல்ல என்ன செய்தவர்? முதல்ல வந்து கண்மூடித்தனமாக ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணவர். விளாடிமிர் புட்டின் வந்து என்னுடைய நண்பர், அவர் நல்லவர், அவருடைய பக்கம் நியாயம் இருக்கு, அப்படி இப்படி என்று சொல்லி ரஷ்யா பக்கம் நின்றவர். ரஷ்யாவினுடைய பக்கம் நின்று கொண்டு இங்கால யுக்ரைனோட ஒரு முரண்பாட்டுக்கு வந்தவர் ட்ரம்ப். அப்ப யுக்ரைனோட முரண்பாடுக்குள்ள அவர் நேரடியாக வந்து ஏனைய ஐரோப்பிய நாடுகளோடையும் சேர்த்து தான் அவர் முரண்பட்டவர். ஏனென்று சொன்னால் யுக்ரைனுக்கு பின்னால ஐரோப்பிய நாடுகளும் நேட்டோ நாடுகளும் இருக்குது. எனவே தன்னுடைய கூட்டாளி நாடுகளுடைய முரண்பட்டு கொண்டு ரஷ்யாவுக்கு சப்போர்ட் பண்ணவர் ட்ரம்ப் ஆரம்பத்தில். பிறகு என்ன நினைச்சாரோ இன்னும் தெரியல, இப்போ வந்து ரஷ்யாவோட கொஞ்சம் தெரிச்சு போட்டுது. ரஷ்யாவோட இப்போ வந்து முரண்பட்டு கொண்டிருக்கிறார். மறுபடியும் இங்கிலாந்தோடையும் பிரான்ஸோடையும் ஏனைய நேட்டோ நாடுகளோடையும் நல்ல உறவுக்கு வந்திருக்கிறார் டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள். இப்போ வந்து யுக்ரைனுக்கு வந்து ஆயுதங்களையும் கொடுத்து கொண்டிருக்கிறார். எனவே அண்டைக்கு ஒரு நிலப்பாடு, இன்றைக்கு ஒரு நிலப்பாடு, இப்படி மாற்றி மாற்றி நிலப்பாடு எடுக்கும்போது இது வந்து கட்டாயம் ஒரு குழப்பத்திலால் முடியும். இப்போ வந்து ரஷ்யாவை விரட்டியிருக்கார், உடனடியாக யுத்தத்தை நிறுத்தணும், சமாதானத்துக்கு வரணும். அப்படி இல்லைன்னு சொன்னால் நூறு வீதம் டரிஃப் விதிப்போம், செகண்டரி டரிஃப் என்று சொல்லி. இதை யாராவது ஏற்றுக்கொள்வாங்களா? இந்த கதையை வந்து சீரியஸாக எடுப்பாங்களா? இல்லை. ஏன் எடுக்க மாட்டோம்னு சொன்னா நேற்று ஒரு கதை, இன்றைக்கு ஒரு கதை.
ட்ரம்ப் அவர்கள் அமெரிக்காவில் இருக்கும்போது என்ன சொன்னவரண்டா, நாம் வந்து ரஷ்யாவுக்கு ஐம்பது நாட்கள் டைம் கொடுக்குறோம். ஐம்பது நாட்கள். இந்த ஐம்பது நாட்களுக்குள்ள வந்து ரஷ்யா யோசிச்சு சமாதானத்துக்கு வரணும், சண்டையை நிறுத்தணும் என்று சொல்லி டைம் கொடுத்தவர். பிறகு நாலு நாள் விடுமுறை எடுத்துக்கொண்டு இங்கே வந்தவர், யூகேக்கு வந்தவர், ஸ்கொட்லாந்துக்கு வந்தவர். ஸ்கொட்லாந்தில் வந்து நின்று சொன்னவர், இல்லை இல்லை ஐம்பது நாட்கள் நான் டைம் கொடுக்க மாட்டேன், அதை நான் வந்து குறைக்க போகிறேன், அதை வந்து பத்து நாள் அல்லது பன்னெண்டு நாளாக குறைக்க போகிறேன்னு சொல்லி அங்கே வச்சு சொல்லி போட்டு இப்போ ஆகஸ்ட் மாதம் எட்டாம் தேதியில் வந்து நிற்கிது. இது என்ன பிஸ்னஸா? என்னண்டா இந்த பிஸ்னஸ் டீல்கள் இருக்குது தானே, வியாபார பேச்சுவார்த்தைகள், அதுகெல்லாம் இப்படி கதைக்கிறது, வெட்டொண்டு துண்டு ரெண்டா கதைக்கிறது. இந்த பொருளோட விலை வந்து பத்து ரூபா, வேணுமா வேணாமா? வேணாம், ஓகே பாய். இந்த பொருளோட விலை வந்து பத்து ரூபா, உனக்கு வேணுமா? ஓம் எனக்கு வேணும், இந்த எடுத்துட்டு போ, காசை கொண்டு வா, ரைட். இதுதான் பிஸ்னஸ் டீல். பிஸ்னஸ் டீலில் வந்து இப்படி தான் கதைக்கிறது. அங்கே வந்து வளவளா கொல கொலாண்டெல்லாம் கதைக்கிறதே இல்லை, வெட்டொண்டு துண்டு ரெண்டு கதைக்கிறது பிஸ்னஸில். ஆனால் நாடுகளுக்கு இடையிலான உறவுகளையும் அரசியல்லையும் நீண்ட காலமாக இருக்கக்கூடிய அரசியல் பிரச்சனை, பொருளாதார பிரச்சனை மற்றும் சமூக பிரச்சனை, எத்தனையோ பிரச்சனைகள் இருக்குது. அதுக்கு வந்து இப்படி வெடுத்தம் கவுட்டம் என்று கதைக்கவே முடியாது. பிஸ்னஸ் டீலில் கதைக்கிற மாதிரி கதைக்க முடியாது. ஆனால் ட்ரம்ப் வந்து பேசிக்காக ஒரு பிஸ்னஸ் மேன் தானே. அவர் தான் பிஸ்னஸ் பண்ணி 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 பிஸ்னஸ் டீல்கள் போட்டு போட்டு பழகிட்டு அவருக்கு சின்ன வயசுல இருந்து. எனவே அதனால வந்து ரஷ்யாவை பார்த்து சண்டையை நிப்பாட்டு, யுக்ரைனை பார்த்து சண்டையை நிப்பாட்டு, இப்படி இப்படி கதைக்கிறதால சண்டை நிற்க போறதே இல்லை. இப்போ என்ன பிரச்சனைன்னு சொன்னா, நாளை மறுதினம் வெள்ளிக்கிழமை இந்தியா மேலையும் சைனா மேலையும் ட்ரம்ப் அவர்கள் நூறு சதவீதம் வரி விதிப்பாராக இருந்தால் அது நேரடியாக அமெரிக்காவைத்தான் பாதிக்கும். முதலாவது வந்து அமெரிக்காவில் இருக்கிற பொருட்களினுடைய விலைகள் வந்து கூடும். சாதாரண சூப்பர் மார்க்கெட்ல இருந்து மக்கள் வாங்குற ஒரு சாதாரண ஒரு டாலருக்கு வாங்குற பொருள்ல இருந்து எல்லா விதமான பொருட்களுக்கும் வந்து விலை அதிகரிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுது. இது முதலாவது. ரெண்டாவது வந்து இந்தியாவில இருந்தும் சைனால இருந்தும் ஏராளமான பொருட்கள் ஏராளமான பொருட்கள் அமெரிக்காவுக்குள்ள வந்து இறக்குமதி ஆகுது. அது வந்து கடுமையாக பாதிக்கப்படும் என்று சொல்லி சொல்லப்படுது. போன வருஷம் பார்த்தீங்கன்னு சொன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டுல பார்த்தீங்கன்னு சொன்னா அமெரிக்கா இந்தியாவிடம் இருந்தும் சைனாவிடம் இருந்தும் அஞ்சூற்றி இருபத்தி ஆறு பில்லியன் டாலர்ஸ் அஞ்சூற்றி இருபத்தி ஆறு பில்லியன் டாலர்ஸ் பெறுமதியான பொருட்களை வந்து இறக்குமதி செய்திருக்குது. எனவே இந்த வருஷமும் கிட்டத்தட்ட அதுக்கு சமமான அளவு தான் இறக்குமதி செய்வார்கள். எனவே அதெல்லாமே வந்து பாதிக்கப்படும். அதனால அமெரிக்கால பொருட்களினுடைய விலைகள் அதிகரிக்கும். ரெண்டாவது வந்து அமெரிக்காவினுடைய பணவீக்கம் அதிகரிக்கும் என்று சொல்லி எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. இப்படியான பொருளாதார மாற்றம் நடந்தால் பணவீக்கம் அதிகரிக்கும் என்று சொல்லி, அது மட்டும் இல்லாமல் ஆயில் பிரைஸினுடைய விலைகளும் அதிகரிக்கும், அதாவது எரிபொருட்களினுடைய விலைகளும் வந்து அதிகரிக்கும் என்று சொல்லி சொல்லப்படுகின்றது. அதே வழியில பார்த்தீங்கன்னு சொன்னா கம்பெனிகளுக்கு, அமெரிக்க கம்பெனிகளுக்கு வந்து லாபம் கிடைக்கிறது வந்து குறைஞ்சிரும். அந்த லாபம் மார்ஜின் என்று சொல்லுவோம், அந்த மார்ஜின் வந்து குறைஞ்சிரும் என்று சொல்லி சொல்லப்படுகிறது. இப்படியான நான்கு விளைவுகள் ஏற்படும் என்று சொல்லி இப்ப எதிர்வு கூறப்பட்டிருக்கிறது. எனவே இந்த நான்கு விளைவுகளும் தான் அமெரிக்கா அமெரிக்க மக்களை வந்து கடுமையாக பாதிக்கும் என இது வந்து கிட்டத்தட்ட அமெரிக்க பொருளாதாரத்தையே ஆட்டங்காண வைக்கிற ஒரு செயல்பாடாகும். எனவே இந்தியாவுக்கு மேல வரி விதிக்கிறேன், சைனாக்கு மேல வரி விதிக்கிறேன்னு சொல்லி ட்ரம்ப் வந்து சிம்பிளா சொல்லலாம். ஆனால் அதை சுத்தி சுத்தி வந்து அவரை தான் கடுமையாக பாதிக்கும்.
ட்ரம்ப் வந்து பதவியேற்ற காலத்திலேருந்து அவர் செய்து கொண்டு வர ஒவ்வொரு செயலுமே வந்து மறைமுகமாக அவர்களைத்தான் பாதிக்குது. என்ன பிரச்சனைன்னு சொன்னால், ட்ரம்பினுடைய கனவு மேக் அமெரிக்கா கிரேட் எகெயின் என்று சொல்லி அமெரிக்கா வந்து திரும்ப வந்து கிரேட் ஆக்கணும்னு சொல்லி, ஆனால் அதுக்கு வந்து இப்படி எடுத்தம் கவுட்டம் என்று வேலை செய்து சுடுவது மடி எப்படி என்று சொல்லி வேலைகளை பார்க்கிறது, இப்படியான வேலைகள் செய்கிறதன் மூலம் ஒரு நாட்டை வந்து அபிவிருத்தி செய்ய முடியாது, அமெரிக்கா வந்து கிரேட் எகைனா மாற்ற முடியாது. இதுக்கு வந்து பொறுமையாக கையாளணும். இப்போ ரஷ்யாவுக்கும் யுக்ரைனுக்கும் இடையில மூன்று வருஷமா சண்டை நடக்குதுன்னு சொன்னா அந்த சண்டைக்கான மூல காரணம் வந்து கடந்த முப்பது வருஷங்களாக இருந்து கொண்டு இருக்குது. எனவே அது வந்து சரியான முறையில் ஆய்வு செய்யப்படணும். ரெண்டு தரப்பும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய மாதிரியான சரியான முடிவுகள் எடுக்கப்படணும். ரெண்டு தரப்பிலுமே வந்து நிறைய இழப்புகள் வந்திருக்குது. ரஷ்யாவும் நிறைய ராணுவ வீரர்களை இழந்திருக்குது, யுக்ரைனும் நிறைய ராணுவ வீரர்களை இழந்திருக்குது. எனவே அவ்வளவு ராணுவ வீரர்களை வந்து பலி கொடுத்துட்டு எந்த விதமான நோக்கமும் இல்லாமல் எந்த விதமான ஒரு அடைவும் இல்லாமல் திடீரென்று சண்டையை நிப்பாட்டுறதுக்கு யாருமே தயாராக மாட்டார்கள். எனவே அதெல்லாத்தையும் யோசிச்சு கூட்டி கழிச்சு பார்த்து தான் ஒரு முடிவுக்கு வரணும். இன்றைக்கு பார்த்தீங்கன்னு சொன்னால் புதன்கிழமை ஆறாம் திகதி ட்ரம்பினுடைய தூதுவர் விட்கோஃப் அவர்கள் ரஷ்யாவுக்கு போறார் பேச்சுவார்த்தை நடத்துறதுக்கு. எனவே இன்றைக்கு நாளைக்கும் பேச்சுவார்த்தை நடத்துவார். இந்த ரெண்டு நாள் பேச்சுவார்த்தையில் ஒரு முடிவு வெளியில் என்று சொன்னால் வெள்ளிக்கிழமை வரி விதிக்கப்படும் என்று சொல்லி ட்ரம்ப் சொல்லியிருக்கார். இந்த வரிகள் எல்லாமே வந்து அமெரிக்காவையே பாதிக்கும். எனவே அமெரிக்க ஜனாதிபதி டொனால்ட் ட்ரம்ப் அவர்கள் எடுக்கின்ற முடிவுகள் வந்து ஒரு தான் தோன்றித்தனமான முடிவுகள் என்று சொல்லலாம். அந்த முடிவுகள் அமெரிக்க மக்களையே கடுமையாக பாதிக்கின்றன.